அடுத்தபடியாக குர்ஆனுடைய சில ஆயத்துகளை அருமையான ஒரு முறையில், சிறந்த முறையில் தஜ்வீதோடு ஓதுவதற்காக வேண்டி நமக்கு முன்னால் கபீர் ஷா அவருடைய மகன் அகமது அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் அகமது அவர்களே.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة النبأ مكية. بسم الله الرحمن الرحيم.
அமைதர் அமைதர்.
عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به هبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها لغوا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். கேட்குது கேட்குது. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த புள்ளையை பற்றி சொன்னோம்னா ஒரே வருஷம்தான் என்னங்க குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி அலிஃப் பா தா தான் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடியல. என்னங்க, இன்னும் ஒரு வருஷம் முடியல அந்த பிள்ளைக்கு. அலிஃப் பா தான்னு ரமலானுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு ஓதி கொடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு 25 ஆயத்துகளை தஜ்வீதோடு மனப்பாடம் செய்து அந்த பிள்ளையை இன்னைக்கு ஓதிருக்கிறார் சொன்னால் அதற்கு வல்ல இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு ரஹமத்து. அதற்கு பிறகு அவர்களை பெற்ற அந்த தாய் தந்தைகளுடைய அந்த வளர்ப்பு, அதுதான் நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு அந்த பிள்ளையை வளர்த்திருக்கிறாங்கன்னு சொன்னா எப்பொழுதும் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் சொல்லி சொல்லியே வளர்த்த அந்த பிள்ளைய நேரான வாழ்க்கையை கொண்டு போனவங்க. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையில அல்லாஹ் அவங்களுக்கு மேல மேல பரக்கத்தை கொடுக்கணும். துஆ செய்யுங்க, ஆமீன். அதற்கு பிறகு உஸ்தாத் ஏதோ உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளோதாங்க. என்கிட்ட ஒன்றும் இல்லை, அல்லாஹ் சொல்லி கொடுத்தா நான் சொல்லி கொடுத்தேன், அவ்வளோதான். இந்த மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு தீனை கொண்டு வந்துட்டால் வேற எதுவுமே வேணாம். குர்ஆனை கற்றுக் கொடுத்து விட்டால் அந்த குர்ஆன் கபூர் வரைக்கும் வருங்க. என்ன வரும்? கபூர் வரைக்கும் வரும். கபூர்ல போகும்போது குர்ஆன் சொல்லுமா, நீ ஏன்பா பயப்படுற, நீ ஏன் பயப்படுற, தனியா கொண்டு போய் வச்சிருவோன்னு பயமா? பயப்படாத, உன் கூட நான் இருக்கிறேன். யார் சொல்லும்? அல் குர்ஆன். உன் கூட நான் இருக்கிறேன், உனக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கு நான் இருக்கிறேன், உனக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கிறேன். குர்ஆன் சொல்லும். அந்த குர்ஆன் இல்லை என்றால் இருட்டான இடம், தேனும் பாம்பும் தேலும் பாம்பும் நெட்வாக்கொலி இருக்கிற இடம், ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே இருக்காது. உங்க கூட குர்ஆன் இருந்தால் எல்லாம் வந்துடும். அன்பானவர்களை, தயவு செய்து குர்ஆனுடைய வாழ்க்கையை வாழ பழகிக் கொள்ளுங்கள்.